ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன திரைப்படம் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம தனுஷ் சார் டைரக்ஷன் பண்ணி நடித்த ராயன் திரைப்படத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த திரைப்படத்தோட முதல் கட்டத்தில் என்ன காட்டான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தனுஷ் சாரோட சின்ன வயசை வந்து காட்டாங்க. அப்போ நம்ம தனுஷ் சார் என்ன பண்ணுவாரு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மாவுக்கு வந்து பிரசவ வலி வந்து வந்துருங்க. உடனே அவங்க அப்பா என்ன பண்ணுவாருன்னா, நீங்க மூணு பேரும் அங்கிட்டு போய் விளையாடுங்க அப்படின்னு சொல்லி தனுஷையும் அவரோட ரெண்டு தம்பிங்களையும் அந்த பக்கம் அனுப்பிடுவாங்க. அனுப்புன அப்புறம் தனுஷ் சார் வந்து அவரோட ரெண்டு தம்பிங்கிட்டையும் என்ன கேட்பாருன்னா, உங்களுக்கு தம்பி பாப்பா வேணுமா இல்ல தங்கச்சி பாப்பா வேணுமான்னு கேட்கும்போது அவனுக்கு ரெண்டு பேரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ரெண்டு பேத்துக்கும் தம்பி பாப்பா தானே வேணும், ஏன்னா எங்களுக்கு கிரிக்கெட் விளையாடுறதுக்கு ஆள் வேணும் அப்படின்னு உடனே நம்ம தனுஷ் சார் வந்து சிரிப்பாரு. சிரிச்சிட்டு திருப்பி அவன் ரெண்டாவது தம்பி என்ன கேட்பான், உனக்கு என்ன என்ன தம்பி பாப்பா வேணுமா தங்கச்சி பாப்பா வேணுமா அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு தங்கச்சி பாப்பா தான் வேணும், எதுக்குன்னா உனக்கு தங்கச்சி பாப்பா வேணும் அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு தான் தம்பின்னு சொல்ல நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்களா, எனக்கு இப்ப தங்கச்சி பாப்பா தான் வேணும்னு சொல்லும்போது அவங்க அப்பா அவங்களை கூட்டி என்ன சொன்னா, உங்களுக்கு தங்கச்சி பாப்பா பிறந்திருக்குன்னு சொல்லி தனுஷ் சார்ட்ட வந்து அந்த குழந்தைய வந்து கையில கொடுப்பாரு. கொடுத்த உடனே தனுஷ் சார் அந்த குழந்தைய பார்த்தோன்னா அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். அதுக்கப்புறம் பிறந்த குழந்தைக்கு பேர் விடணும்னு சொல்லிட்டு ஒரு சாமியார் கிட்ட அவங்க அப்பா அம்மா வந்து குழந்தைய கொடுத்து பேர் வைக்க சொல்லுவாங்க. அப்ப தனுஷ் என்ன சொல்லுவாருன்னா, நான் தான் என் தங்கச்சிக்கு பேர் வைப்பேன் அப்படின்னு சொல்லி சண்டை போடும்போது சாமியார் இதை பார்த்து, டே ரயா, நீ இங்க வந்து உன் தங்கச்சிக்கு என்ன பேர் வைக்கணுமோ நீயே வை அப்படின்னு சொன்னோன்னே தங்கச்சிக்கு வந்து அவங்க அம்மா நல்ல பேரை பார்த்து வை, நீ பாட்டுல ஏனோ தானோ ஒரு பேர் வச்சிடாத அப்படின்னு சொல்லும்போது இவ தங்கச்சிக்கு இவர் தான் துர்கா அப்படின்னு ஒரு பேர் வந்து வைப்பாரு. வச்சோன்னா அவங்க அப்பா அம்மால இருந்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இதுக்கப்புறம் இவர் தங்கச்சி பாப்பா கிட்ட என்ன சொல்லுவாருன்னா, எதுக்காக நான் உனக்கு துர்கான்னு பேர் வச்சேன்னா, நம்ம தாத்தாவோட பேரு ராயன் அப்படிங்கிறதுனால எனக்கு காத்தவராயன், நம்ம தம்பிக்கு முத்துவேல் ராயன், மாணிக்க ராயன் அப்படின்னு மூணு பேரை வச்சுட்டாங்க. அதே மாதிரி உனக்கு இந்த பேர் வச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அண்ணன் உனக்கு துர்கான்னு பேர் வச்சேன் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லி சந்தோஷப்படுறாரு. இந்த டைம் இவங்க அப்பா அம்மா வந்து இவங்க நாலு பேர்த்தையும் வீட்டுல விட்டுட்டு பக்கத்துல எங்களுக்கு ஒரு வேலை இருக்குடா, நாங்க சாயந்தரம் வீட்டுக்கு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போவாங்க. நீ தம்பியும் தங்கச்சியும் நல்லா பாத்துக்கணும் நம்ம தனுஷ் கிட்டையும் சொல்லிட்டு போயிடுவாங்க. சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் தனுஷ் வந்து எப்பவும் போல சாயந்தரமாகவும் வரமாட்டாங்க, நைட் ஆகவும் வரமாட்டாங்க. அப்படி ரெண்டு நாள் ஆயிடும் அவங்க அப்பா அம்மா வந்து வீட்டுக்கே வரமாட்டாங்க. உடனே தனுஷ்க்கு என்ன ஆயிடும், பயமாயி தன்னோட தம்பியும் தங்கச்சி எல்லாத்தையும் கூட்டிட்டு இவங்க போய் தங்கச்சி பேர் வைக்க ஒரு சாமியார் வந்தாதுமா அவரோட வீட்டுக்கு கதவை போய் தட்டுவாங்க. தட்டினோன்னா ஒரு சாமியார் வெளியே வந்துட்டு என்னடா ஆனிச்சு அப்படின்னு கேட்கும்போது அப்பா அம்மா சாயந்தரம் வரேன்னு சொன்னவங்க இன்னும் வரல, ரெண்டு நாள் ஆயிட்டு அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் இந்த சாமியார் கிட்ட நம்ம தனுஷ் சொன்ன உடனே, சரி நீ எதை பத்தியும் கவலைப்படாத, நீ தூங்கு, நான் உங்க அப்பா அம்மாவை தேடி ஆள் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி இவர் பேசிட்டு இருப்பாரு. இதுக்கப்புறம் நம்ம தனுஷ் அவர் தம்பி அவர் தங்கச்சி எல்லாருமே அந்த சாமியார் வீட்டுல நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. தூங்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, யாரோ வெளியே பேசிட்டு இருக்கிற மாதிரி தனுஷ்க்கு வந்து கேட்கும். உடனே அவர் தூக்கத்துல எந்திரிச்சு போய் என்னன்னு கேட்கும்போது வெளியே அந்த சாமியார் என்ன பேசுவார்னா, இவங்க அப்பா அம்மா எங்க போனான்னு தெரியல, இறந்துட்டாங்களா இருக்காங்களான்னு கூட தெரியல, இப்போ உங்களுக்கு தான் நமக்கு நல்ல சான்ஸ், உங்க நீங்க கேட்ட மாதிரி உங்களுக்கு பலி கொடுக்க ஒரு பொண்ணு தானே வேணும், இவங்கிட்ட ஒரு தங்கச்சி பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணு கொண்டு போய் நீங்க பலி கொடுத்துக்கணும்னு சொல்லி நம்ம தனுஷோட தங்கச்சியை வந்து பலி கொடுக்கறதுக்கு அந்த சாமியார் ஒருத்தட்ட பேசிட்டு இருப்பாரு. இந்த எல்லாத்தையும் கேட்ட நம்ம தனுஷ் என்ன பண்ணுவான்னா, அவரு ரெண்டாவது தம்பி இருக்கு பாத்தீங்களா, இவனை எழுப்பி டே தம்பியும் தங்கச்சியை தூக்கு அப்படின்னு சொல்லி அங்கிருந்து அவங்க மூணு பத்தி தூக்கிட்டு இவர் வெளியே போகிற டைம் சாமியார் வந்து டக்குன்னு வீட்டுக்குள்ள வந்துடுவாரு. வீட்டுக்குள்ள வந்தவர் என்ன கேட்பானா, தாயா நீ எல்லாத்தையும் கேட்டுட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும், இப்ப நான் என்ன சொல்றேன்னா உன் தங்கச்சியை மட்டும் கொடுத்துரு, இது உனக்கு தேவையில்லாத விஷயம், நீங்க மூணு பேரும் போங்க அப்படின்னு சொல்லி பேசுவாரா. என் தங்கச்சி நான் யாருக்கிட்டையும் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சாமியார் கூட நம்ம தனுஷ் வந்து சண்டை போடுவாரு. பட் ஒன்னு என்ன ஆயிட்டா, சாமியார் வந்து பெரிய ஆள்னால நம்ம தனுஷ் சின்ன பையனால அவனை தள்ளி விட்டுறாரு. உடனே தனுஷ் என்ன பண்ணுவார், பக்கத்துல ஒரு அருவாளை எடுத்து டக்குன்னு அந்த சாமியார் கழுத்திலே போட்டுறாரு. நம்ம தனுஷோட மூத்த தம்பி மட்டும் இதை பாத்துருவோம். பார்த்ததுக்கு அப்புறம் தனுஷ் என்ன பண்ணுவான்னா அவங்க மூணு பத்தி அங்க இருந்து கூப்பிட்டு இவன் இந்த இடத்துல இருந்தா நமக்கு பிரச்சனை அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுட்டு இவங்க மூணு பத்தியும் கூட்டிட்டு இந்த ஊரை விட்டு போகணும்னு சொல்லிட்டு ரோட்டில வந்து கொஞ்சம் முள் இருக்குது நம்ம இதை வந்து மறிச்சு போட்டுருவோம். மறிச்சு போட்டோன்னா அங்க வந்து ஒரு லாரி இந்த முள்ளை நகர்த்தி போடுறதுக்காக இறங்கும் போது அந்த லாரிக்குள்ள நம்ம தனுஷ் வந்து அவங்க தம்பி தங்கச்சி எல்லாத்தையும் கூட்டி ஏறிடுவாரு. இதுக்கப்புறம் அந்த லாரி வந்து ஒரு ஊர்ல போய் நிற்கும். நின்னுட்டுக்கு அப்புறம் எப்போ போல டிக்கியை திறக்கும் போது டக்குனு இவங்க நாலு பேர் உள்ள இருந்ததை பாத்துருவாங்க. பார்த்தோன்னா அந்த லாரி டிரைவர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏ நீங்க யாரா அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு தனுஷ் வந்து தான் கையில இருக்க அருவாளை எடுத்து நீ கிட்ட வந்து உன்னை வெட்டிட்டோன்னு சொல்லும்போது அப்பதான் நம்ம செல்வராகவனை காட்டுவாரு. செல்வராகவனும் அந்த மார்க்கெட்ல தான் வேலை பார்ப்பாரு. அப்ப செல்வராகவன் பார்த்துட்டு என்ன சொல்லுவார்னா, நீங்க யாருடா இறங்கி வாங்க அப்படின்னு சொல்லி நாலு பத்துக்கு டீ வாங்கி கொடுத்து உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்க ஊர் எதுன்னு சொல்லி நான் வேணா உங்க நாலு பத்தி ஊருக்கு அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்குன்னு ஊருன்னு எதுவுமே இல்லை, எனக்கு நீங்க ஒரு உதவி பண்றேன்னா எனக்கு இங்க ஏதாவது வேலை வாங்கி தராங்க அப்படின்னு சொல்லும்போது சரிடா நான் வேலை வாங்கி தந்துடுவேன், நீங்க தங்குறது திங்கிறது எல்லாம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டா இங்க நாய் எல்லாம் எப்படி தங்குதோ திங்குதோ அதை மாதிரி நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் வந்து செல்வராகவன்ட்ட ஒரு வேலை கேட்பாரு. உடனே செல்வராகவனும் அங்க மார்க்கெட்லயே மூட தூக்குற வேலை வந்து வாங்கி கொடுப்பாரு. மூட தூக்கிட்டு இவர் என்ன பண்ணுவாங்க, தன் தம்பிக்கும் தங்கச்சிக்கும் தேவையான சாப்பாடு எல்லாமே கொடுப்பாரு. அப்போ அங்க வந்து ஒரு பாட்டி இருப்பாங்க. அந்த பாட்டி கிட்ட போய் என்ன சொல்லுவார்னா, விற்காத இட்லி, அதாவது வேண்டாத இட்லி ஏதாவது இருந்தா எனக்கு கொடுக்கியா அப்படின்னு கேட்கும்போது இங்க வேண்டாத இட்லி விற்காத இட்லின்னு எதுக்கு கிடையாது, விற்காத இட்லி நான் குப்பையில தான் போடுவேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த குப்பையில போடுற இட்லி எனக்கு தரலாம்ல அப்படிங்கும்போது டேய் இங்க இட்லியோட விலை வந்து ஐம்பது பைசா, இங்க நான் இட்லி விற்கிற வேஸ்டான பணம் தான் தூக்கி போடுவேன், நீ ஆனா நல்லா இருக்கும்போது இப்படி கேட்க அப்படின்னா சரி பாட்டி நான் உனக்கு பத்து பைசா தரேன், என்னோட தம்பியும் தங்கச்சிங்களுக்கும் நீ இட்லி தந்தா நான் மாசம் ஃபுல்லா இந்த காசை உனக்கு தந்துட்டே இருப்பா அப்படின்னு சொல்லி அந்த பாட்டிட்ட பேசும்போது பாட்டிக்கு தனுஷை பார்த்தோன்னா பாவமாயிருங்க. உடனே சரி ஓகே வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு நீ வச்சுக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு இட்லியே கொடுக்கும். அது மட்டும் இல்லாம தன் தங்கச்சிக்கு கொஞ்சம் பால் கேட்டோம்னா ஈரி பால் கொண்டு வரேன்னு சொல்லி பால் கொடுக்கும். பால் கொடுத்தோன்னா தன் தம்பி தங்கச்சிங்க இவர் இப்படிதான் வளர்ப்பாரு. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுவாருன்னா தன் தம்பி தங்கச்சிங்க இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க வந்து ரோட்லயே தூங்கிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்வராகவன் எனக்கு விளக்கமையா ஒரு வீடு பிடிச்சி தர முடியுமா, என்னோட சம்பளத்தை பிடிச்சவங்க அப்படின்னு செல்வராகவன் சரி ஓகே நான் உனக்கு பார்த்து தரேன்னு சொல்லி ஒரு சின்ன வீடு வந்து பார்த்து கொடுப்பாரு. பார்த்து கொடுத்து இந்த வீடு உனக்கு ஓகேவா அப்படின்னு கேட்கும்போது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, இந்த வீட்டில் நாங்கள் தங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு தனுஷ் சொன்ன உடனே சரி ஓகேன்னு சொல்லிட்டு செல்வராகவன் இவரை இந்த வீட்டை விட்டு அங்க பக்கத்துல ஒரு பாருக்குள்ள வந்து போவாரு. இவர் பாருக்குள்ள போயிட்டு வெளியே வரும்போது சில வருடங்களுக்கு பிறகு அப்படிங்கிற மாதிரி அந்த பாரை காட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் செல்வராகவன் அந்த பார்ல இருக்கும்போது செல்வராகவன் ரெண்டு பேரும் என்ன கேட்பாங்கன்னா, டே சார் இந்த மார்க்கெட்ல இருக்க எல்லா கடையுமே நாங்க வாங்கிட்டோம், ஒரே ஒரு கடையை தவிர அந்த கடையை உங்களுக்கு தெரிஞ்சோட தான் வச்சிருக்கேன், நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா அந்த கடையை வந்து ரேட்டு கம்மியாவே எங்களுக்கு தருவாங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த கடைக்கு உரிமையாளர்னா நான் கிடையாது, அந்த கடைக்கு மூணு உரிமையாளர் இருக்காங்க, அவங்க மூணு பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுருவாங்கன்னா கடையை நீங்க ரேட்டு கேட்டதுக்கு அவங்க உங்க என்ன செய்வாங்கன்னே தெரியாது அப்படின்னு சொல்லி நம்ம தனுஷையும் அவரோட ரெண்டு தம்பிங்களை பத்தின ஒரு சின்ன இன்ட்ரோ மாதிரி ஒண்ணு கொடுப்பாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் தனுஷோட மூத்த தம்பி இருக்காரு பாத்தீங்களா, இவர் கொஞ்சம் சரக்கு இறக்குன்னு அடிக்கக்கூடிய ஆள் தான். இவர் என்ன பண்ணுவார்னா டக்குன்னு அப்ப பாருக்குள்ள வந்துட்டு நம்ம செல்வராகவன் பார்த்துட்டு எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி நல்லா பேச்சு கொடுத்துட்டு இருப்பான். அப்ப டக்குன்னு இந்த பார்ல இந்த ரெண்டு பேர் வேலை பேசிட்டு இருக்காங்க பாத்தீங்களா கடையை, இவங்க டக்குன்னு அவன்கிட்ட என்ன கேட்பாங்கன்னா, சார் உங்க கடையை வந்து எங்களுக்கு கொடுத்துறீங்களா, நீங்க எவ்வளவு காசு கேட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு இவர் சட்டுன்னு ஒரு ஐநூத்தி அறுபது கோடி கொடுங்க அப்படின்னு என்ன சார் லாடுறீங்க அப்படின்னு, என்ன லாடுறேன்னு கேட்க நான் பிசினஸ் தான் நானும் பேசுறேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருக்கும்போது இவங்களுக்குள்ள கொஞ்சம் வாய் தகராறு டக்குன்னு பாட்டில கொண்டுட்டு நம்ம தனுஷ் தம்பி வந்து அந்த கடை வேலை பேச வந்தான் அவனையே அடிச்சிடறாங்க.
அடிச்சுட்டு அவன் அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் நம்ம தனுஷோட கடைசி தம்பியை காட்டுறாங்க. இவன் காலேஜ்ல வந்து புதுசா எலெக்ஷன் நடக்கும், அங்க வந்து நாமினேஷன் பண்ணிடுவான். அப்படி நாமினேஷன் பண்ணனால இவனுக்கு ஆப்போசிட்டா யாருன்னு போனா எம்எல்ஏயோட மகன் தான் இருப்பான். உடனே இவனுக்கும் அவனுக்கும் பிரச்சனை வந்து இவன் எம்எல்ஏ மகனை காலேஜ்ல வச்சு போல போலலாம் பொழக்க ஆரம்பிச்சிருவான். இப்போ இந்த விஷயம் அண்ணனுக்குலாம் தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும் பேசும்போது தனுஷோட மூத்த தம்பி இருக்காரு பாத்தீங்களா, அவரை ஒரு பொண்ணு வந்து காதலிக்கும். அந்த பொண்ணு தான் இந்த திரைப்படத்தோட கதாநாயகன் கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அவங்க அந்த பொண்ணு காதலிக்கும் போது தனுஷ் தம்பி வந்து அவனை கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அவன் இன்னொரு பொண்ணு கூட அவன் அஃபேர் இருப்பான். அதாவது கொஞ்சம் பிளே பாயா இருப்பாரு. இப்போ பிளே பாயா இருக்கும்போது இந்த பொண்ணு என்னதான் பேசினாலும் இவன் எதையும் கண்டுக்கிடாம சுத்திட்டு இருக்கனால அந்த பொண்ணு இவனை விட்டு போகாது, பின்னாடி பின்னாடியே துரத்திட்டு இருக்கும் பாத்தீங்களா. அவன் இந்த பொண்ணை திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுவான். கிளம்பி போனதுக்கப்புறம் தனுஷ் அதுக்கப்புறம் தான் நமக்கு என்ட்ரியே காட்டுவாங்க. தனுஷ் என்ன பண்ணிட்டு இருப்பாருன்னா ஒரு ஃப்ரைட் ரைஸ் கடை வந்து வச்சு நடத்துவாங்க. இந்த ஃப்ரைட் ரைஸ் கடை இருந்தனால தான் இவங்க ஃபேமிலி வந்து ரன் ஆயிட்டு. இப்போ இந்த ஃப்ரைட் ரைஸ் கடைக்கு இவருக்கு சப்போர்ட்டா இவர் ரெண்டு தம்பிங்களுமே உதவி பண்ணுவாங்க. இவரும் அவரோட கடைசி தம்பி ஒரு ஃப்ரைட் ரைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம தனுஷை பாக்குறதுக்கு யார் வருவான்னு பாத்தீங்கன்னா நம்மளோட கதாநாயகி வந்து அவரோட தம்பியை பத்தி பேசுவாங்க. உங்க தம்பியை நான் ரொம்ப விரும்புறேன், உங்க தம்பி என்ன விரும்புறாரு, ஆனா என்ன மட்டும் இல்ல நிறைய பொண்ணுங்க விரும்புறாரு, அவர்கிட்ட நீங்க தான் பேசணும் அப்படின்னு தனுஷ் இங்க தொழில் நடக்கிறக்க நீ கிளம்பு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை எங்கடா அப்படிங்கும் போது தெரியல நான் காலையில இருந்து நான் பாக்கல அப்படின்னு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தனுஷோட மூத்த தம்பி வந்து கடைக்கு வந்துருவாரு. வந்த உடனே டே ஒரு பொண்ணு வந்து உன்னை பத்தி பேசிச்சு என்னன்னு யோசிக்க அப்படின்னா பொண்ணை பார்த்தா நல்ல பொண்ணா இருக்கு, ஒழுங்கா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி அவனை மிரட்டிடுவாங்க. மிரட்டின பிறகு இவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா எப்பவும் போல கடையில வந்து அவன் தங்கச்சிக்கு வந்து சாப்பாடு வந்து செஞ்சு செஞ்சு கொண்டு போவாங்க. கொண்டு போயிட்டு இருக்கும்போது இவன் மூணு பேரும் அண்ணன் தம்பி எப்பவும் போல பேசிட்டு இருப்பாங்க. பேசிட்டே இருக்கும்போது தனுஷ் இருக்காரு பாத்தீங்களா, இவர் அவர் தங்கச்சிக்கு தேவையான சாப்பாடு வந்து செஞ்சிருப்பாங்க. அதை கொடுக்கும்போது அவரோட மூத்த தம்பி எப்பவும் போல அதை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சாரு. சாப்பிட ஆரம்பிச்சோன்னா டக்குன்னு தனுஷ் என்ன சொல்லுவாருன்னா, டேய் நீ ஏற்கனவே கடையில தானே நின்னுட்டு இருக்க, அங்கேயே எடுத்து சாப்பிட மாட்டியா, இவளுக்கு செஞ்சுட்டு வந்து தின்னுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போயிருவாரு. இதுக்கப்புறம் காலையில வந்து தனுஷை பாக்குறதுக்காக செல்வராகவன் வந்து வருவாரு. வந்து என்ன சொல்றேன்னா, நேத்து பார்ல ஒரு சின்ன சம்பவம் ஆயிட்டு என்னாச்சு அப்படின்னா, உன் தம்பி எப்பவும் போல கடை வந்து ஒருத்தன் மேல பேச வந்தான், அவனை வந்து அடிச்சு மண்டை உடச்சிட்டான், எனக்கு தெரிஞ்ச அவன் நம்ம சேகரோட ஆளா தான் இருக்கும், அவர்கிட்ட போய் நேரில் பார்த்து பேசிட்டா பிரச்சனை முடிஞ்சோடனே சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேகரை பாக்குறதுக்காக நம்ம தனுஷும் செல்வராகவனும் போறாரு. அப்பதான் இந்த படத்தோட வில்லன்களே காட்டுவாங்க. சேகருங்கிறவர் தான் இந்த சென்னையை வந்து பெரிய ரவுடினே சொல்லலாம். அவருக்கு ஆப்போசிட் டீம் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம S J Suryah. S J சூர்யாவுக்கும் நம்ம சேகருக்கும் பல வருஷமா பிரச்சனை இருக்கும். பட் என்னன்னா இப்போ சில வருடங்களா இவங்களுக்குள்ள காம்ப்ரமைஸ்ல போயிட்டு இருக்கும். அப்ப சேகர் வந்து டக்குன்னு எஸ் ஜே சூர்யா என்ன சொல்லுவானா, நீ என் முன்னாடி வந்து பேசுனா உங்க அப்பா என் மேல வச்சிருந்த நம்பிக்கை, உங்க அப்பனை நான் தான் போட்டேன், ஆனாலும் அவர் மேல இருந்த நம்பிக்கையினால தான் இப்போ வரைக்கும் நான் உன்கிட்ட உட்கார்ந்து பேசுறேன், சரி நீ கிளம்பி போ அப்படின்னு சொல்லி எஸ் ஜே சூர்யாவை மிரட்டி அனுப்பிடுவார். மிரட்டி அனுப்பிடுவாங்க. எஸ் ஜே சூர்யா ஆளுங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, அண்ணா இவர் என்ன இவ்வளவு அசால்ட்டா பேசுறாங்க, ஒரு நாள் போடுறான் அப்படின்னா டைம் வரட்டும்டா பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். சேகர் என்ன சொல்லுவாருன்னா, இப்போதைக்கு இவனுக்கு எதுவும் மூவ் பண்ற மாதிரி தெரியல, என்னைக்காவது மூவ் ஏதாவது பண்ணாங்கன்னா அன்னைக்கு நம்ம இவனுக்கு காலி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு போது தனுஷ் தரப்பு உள்ள போற உள்ள போனா வா வா ராயா நீ என்ன இங்க அப்படின்னு, இல்ல நான் பார்ல ஒரு சம்பவம் ஆயிட்டு நான் அப்படி ஒரு பெரிய சம்பவத்தை கேட்கல அப்படின்னு, இல்ல நான் தம்பி ஒருத்தனை அடிச்சிட்டான் அதை கேள்விப்பட்டான், அவன் தம்பிக்கு டப்பு டப்புன்னு கை நீளுது பார்த்து இருந்துக்கிட்ட சொல்லு, அப்புறம் நான் ஏதாவது பண்ணிட்டு நீ என்கிட்ட கேட்காத, சரி நீ போ அப்படின்னு சொல்லி நம்ம தனுஷை வந்து போக சொல்லிடுவார். போக சொன்னாலும் தனுஷும் செல்வராகவனும் எப்போ மூலம் நார்மலா வீட்டை விட்டு வெளியே வாக்கிங் நடந்து வந்துட்டு போது நம்ம சேகர் இருக்காரு இவரோட ஒரு ஆள் வந்து தனுஷை மோதுவாரு. மோதுனோட என்ன என்னையும் முறைக்க அப்படின்னு சொல்லி சவுண்டு கொடுக்கும்போது டக்குன்னு அப்ப சேகர் வந்து கார்ல இருந்து வெளியே வரும். வெளியே வந்துட்டு இங்க பிரச்சனை பார்த்துட்டு டேய் இங்க வாடா அப்படின்னு சொல்லி தனுஷை போக சொல்லுவார். போக சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு என்ன புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கியா, ஆமா உனக்கு ஒரே ஒரு விஷயத்தான் சொல்றேன், அவன்கிட்ட நீ மோதிர வேலையை விட்டுடு அப்படின்னு சொல்லி அவனை வந்து கார்ல ஏத்திட்டு கூட்டிட்டு வருவாரு. கூட்டு போனதுக்கப்புறம் தனுஷ் எப்போ போல செல்வராண்ட பேசிட்டு வீட்டுக்கு வரும்போது அவனோட மூத்த தம்பி இருக்கிறது இந்த பார் ஒருத்தன் அடிச்சான், அவனை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு போனவனே இதை அவன் தங்கச்சி சொன்னோன்னே இவர் ஸ்டேஷனுக்கு போய் தம்பியை பார்த்துட்டு உன்னை இரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குனு போலீஸ் ஸ்டேஷன் என்னன்னு சொன்னா, சார் எதுக்கு சார் இப்ப கூட்டு வந்தீங்க, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு. இப்போ ஒரு பிரச்சனை இல்லை ராயா, நீ போய் அவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு இந்த கேஸை அவர் வித்ட்ரா பண்ணிக்கிறானா ஒன்றும் பிரச்சனை, நீ இவனை கூட்டு போலாம் அப்படின்னு அவனை பாக்குறதுக்காக இவருக்கு ஹாஸ்பிட்டல் போவாரு. ஹாஸ்பிட்டல் போயிருக்கும்போது அவன் என்ன சொல்லுவானா, இங்க பாரு ராயா, உன் நான் கடையை கேட்டது என்னமோ உண்மை, அதுக்காக உன் தம்பி தலையில பாட்டில் கொண்டு அடிப்பானா, தையல் போட்டிருக்கேன், என் சொத்து மொத்தத்தை வித்து அதுவும் உன் தம்பியை உள்ளே வச்சிருப்பா அப்படின்னு சொன்னா டக்குன்னு அப்போதான் தனுஷ் ஒரு சின்ன டிரான்ஸ்ஃபர்மேஷன் மாதிரி காட்டுவாங்க. அதாவது என்னன்னா தனுஷ் வந்து அப்ப அந்த பாட்டில் உடைச்சோன்னா என்ன சொல்லுவானா, நீ என்ன வேணா பண்ணிக்கோ, என் தம்பி மட்டும் உள்ள இருக்கான்னு ஏன் நான் உன்னை கொன்னுட்டு உள்ள போயிடுறேன், நீ எங்க போனாலும் சரி எவன் முன்னாடி உட்காந்துருந்தாலும் சரி நீ எங்க போனாலும் உன்னை தேடி வந்து நான் சங்க அறுத்துருவான்டா அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு நான் இப்போ ஸ்டேஷன் போறக்குள்ள என் தம்பி ரிலீஸ் ஆகணும், அப்படி இல்லைன்னா நான் சொன்னது நடக்கும்டா அப்படின்னு சொல்லி மிரட்டிடுவார். இவர் மிரட்டினோன்னா அவர் என்ன பண்ணிடுவானா டக்குன்னு போலீஸ் ஸ்டேஷன் கால் பண்ணி அவன் தம்பி ரிலீஸ் பண்ண சொல்லுவார். இதுக்கப்புறம் தனுஷ் அங்க போனதுக்கு அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் அவன் தம்பியை கூட்டிட்டு வெளியே வரும்போது என்னன்னா நான் அவன் சொன்னதுக்கு என்ன விடவே மாட்டான் நீ இப்படி பேசிட்டேன்னா தனுஷ் அவர் தம்பி அந்த இடத்துல வச்சு மிரட்டி அனுப்பிடுவார். இனிமே நீ இப்படி பண்ண உனக்கு கொன்னுடுவோம், உனக்கு ஒரு தம்பி இருக்கு தங்கச்சின்னு ஏதோ யோசனை இருக்கா எல்லாத்தையும் இழுத்துட்டு வந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவரை மிரட்டி அந்த இடத்துல திட்டி அனுப்பிடுவாரு. திட்டி அனுப்பணும்னா அந்த இடத்துல கதாநாயகி இருப்பான். கதாநாயகி டக்குன்னு என்ன சொல்லுவானா, சரி ஏதோ தெரியாம போயிட்டாங்க என்ன ஒண்ணு சொல்லணும் கதாநாயகி அப்ப தனுஷ் வந்து திட்டுவாரு. அப்ப செல்வராகவன் டக்குன்னு தனுஷ் என்ன சொல்லுவானா, இந்த பொண்ணுக்கும் உன் தம்பிக்கு ஏன் கல்யாணம் பண்ணி வைக்க கூடாது, பிரச்சனையாவது தீந்துரும் அப்படின்னு அவன் ஏதாவது ஒரு நல்ல வேலைக்கு போகட்டும், அதுக்கப்புறம் நம்மளே கல்யாணம் பண்ணலாம்னு இவங்க பேசுவாங்க. இதுக்கப்புறம் தனுஷோட தம்பி இருக்காரு பாத்தீங்களா, இவர் பார்ல வச்சுட்டு அண்ணன் திட்டினதை நினைச்சு சரக்கு அடிச்சுட்டே சரக்கு அடிச்சுட்டே இருக்கும்போது திருப்பி மறுபடியும் நம்ம கதாநாயகியோட வீட்டுக்கு போயிட்டு கதாநாயகிட்ட நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசி ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு அவங்களுக்கான ஒரு லவ் சாங் கூட போவாங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறம் தனுஷ்கார பாத்தீங்களா இவர் தங்கச்சிக்கு வந்து ஒரு நல்ல இடத்துல வரன் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி வரன் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் வந்து நல்லா வராம வந்து செல்வராகவன் சொல்றாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல வச்சு வரனுக்காக பேசுறதுக்காக வரும்போது தனுஷ்ட என் பையன் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல வேலை பார்க்கான், எப்படி ரிட்டையர்மெண்ட் பண்ணா அது இது நிறைய இருக்கு, நீங்க உங்க தங்கச்சி நல்லா வாழ போறான், உங்க தங்கச்சிக்காக நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டோன்னே தனுஷ் வந்து என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட இருக்க எல்லாத்தையும் நான் கொடுக்குறேன், அவ பேக்ல கொஞ்சம் பணம் போடுங்க அதுவும் தந்துறேன் அப்படின்னு. இல்ல நாங்க கொஞ்சம் இன்னும் எதிர்பார்க்கணும்னா சரி இப்ப நான் ஒரு கடை நடத்துறேன், அந்த கடையை வந்து தங்கச்சி பேர்ல எழுதி தந்துறேன், அது மட்டும் இல்லாம இன்னும் ரெண்டு பேரை வேலைக்கு வச்சு ஆனா அந்த கடையை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இப்படி சொன்ன தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவர் இப்படி எல்லாத்தையும் பேசினதுக்கு அப்புறம் தனுஷோட மூத்த தம்பி வந்து தனுஷ் என்ன சொல்றானா, எல்லாத்தையும் அவட்டே கொடுத்துட்டா நீ எல்லாத்தையும் கொடுத்த நான் தப்பு சொல்ல, இப்ப நம்ம வேலை பார்க்குற கடையும் கொடுத்துட்டா நமக்கு இன்னும் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பேசும்போது தனுஷோட தங்கச்சி வந்து எனக்கு எதுவும் தேவையில்லை, எனக்காக நான் யாரும் எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளேயே பேசி சண்டை போடும்போது டக்குன்னு தனுஷ் எந்திரிச்சு என்ன சொல்லுவானா, இந்த ஊருக்கு வரும்போது நம்மகிட்ட என்னடா இருந்துச்சு, ஒண்ணுமே இல்லை, அந்த கடையில இருந்து எல்லாமே நம்ம தானே உருவாக்கணும், அது மாதிரி உருவாக்கலாம், அவ தான் அவளோட வாழ்க்கை தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இவர் பேசினதுக்கு அப்புறம் இவங்க அண்ணன் கூட இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது நம்ம கதாநாயகியோட அப்பா இருக்கா பாத்தீங்களா, இவர் வந்து தனுஷ் தம்பிட்டு என்ன சொல்லுவாருன்னா, உன் தங்கச்சிக்கு மட்டும் பெரிய இடத்துல நீ வரன் பாப்ப, அதுவே என் பொண்ணுக்கு உன்னை மாதிரி கூடி யாராவது சும்மா வேலை வெட்டி போகாதான கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே இப்ப டக்குன்னு அவர் தம்பி என்ன பண்ணிடுவாருன்னா கதாநாயகி அப்பா வந்து ரோட்ல வச்சு அடிச்சுவாரு. இந்த விஷயம் கதாநாயகி தெரிஞ்சோன்னா பார்ல குடிச்சிட்டு இருக்கிற நம்ம தனுஷோட தம்பிட்ட வந்து எங்க அப்பா அப்படி என்ன தப்பா கேட்டாரு, எல்லா அப்பாவும் கேட்கற மாதிரி அதுக்காக நீ எங்க அப்பாவை அடிப்பியான்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே திட்டிட்டு போயிடுவாங்க. இப்போ இவ வேற திட்டினதை வந்து பக்கத்துல ஒரு சில பேர் வந்து குடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாரும் என்ன ஏதோ சொல்லி காமெடி பண்ணி சிரிச்சிட்டு இருப்பாங்க. பட் என்ன அப்புறம் தனுஷோட தம்பி நம்மளதான் இவ திட்டிட்டு போனதான் நினைச்சு இவனை காமெடி பண்ணி சிரிச்சிட்டு இருக்கானே போல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம தனுஷோட தம்பி என்ன பண்ணுவாருன்னா, டே இப்போ எதுக்குடா சிரிக்கீங்க, காது தான் உடச்சோம் அப்படின்னு சொல்லி அவனை அஞ்சு பேத்துக்குள்ளேயும் சண்டை போடுவார். அவனு என்ன சொல்லுவாங்க, சார் நீங்க போங்க நாங்க வேற ஏதோ சொல்லி சிரிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா சரி மறுபடியும் திரும்ப மறுபடியும் இவங்க எல்லாம் சிரிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பையில இருக்க பாட்டில் எடுத்து அங்க இருக்க ஒருத்தனை அடிச்சிருவாங்க. அங்க அடிக்காங்க தெரியுமா, அந்த அஞ்சு பேத்துல ஒருத்தர் தான் நம்ம சேகர் ரவுடி இருக்காரு தெரியுமா, அவரோட மகன் இருப்பான். அவரை போடுறதுக்காக ஏற்கனவே எஸ் ஜே சூர்யாவோட குரூப் அந்த பாருக்குள்ள வந்திருப்பாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் சண்டை நடக்கிறத சாக்கா வச்சுட்டு டக்குன்னு அந்த அஞ்சு பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னு பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற எல்லாத்தையும் போடணும்னு சொல்லிட்டு உள்ள இறங்கும். அப்ப தனுஷோட தம்பியும் அந்த அசால்ட்டுக்குள்ள இருக்கனால அவர் என்ன பண்ணிடுவாருன்னா எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் அடிப்பாரு. அடிச்சுட்டு கடைசி என்ன பண்ணிடுவாருன்னா அவரே சேகரோட மகனை வந்து தெரியாம வெட்டிடுவார். இதை வந்து பார்ல வேலை பார்க்குற அந்த பையன் வந்து பார்த்தோம். உடனே நம்ம தனுஷும் அவரோட கடைசி தம்பியும் அவனை தேடிட்டு வீட்டை விட்டு வெளியே வருவாங்க. வெளியே வரும்போது இவன் ஒரு இடத்துல வந்து விழுந்து கிடப்பான். விழுந்து கிடப்பான். அவனை தூக்கிட்டு தனுஷ் வந்து வீட்டை வந்து தூக்கி போட்டு அவனை ஏறி மிப்பான். உன்னால சும்மாவே இருக்க முடியாது, பிரச்சனையை கொண்டு வந்துட்டு இருப்பான். ஏன்னா அவங்க பார்ல வந்து ஒரு சண்டை போட்டு வந்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அப்பதான் நம்ம செல்வராக வந்து தனுஷுக்கு போன் அடிச்சு என்ன சொல்லுவானா, டே ஊர்ல பெரிய பிரச்சனையா இருக்கு, நீங்க வீட்டை விட்டு வெளியே வராண்டா, ஏன் என்ன ஆனிச்சுன்னு கேட்கும்போது சேகரோட மகனை எவனோ போட்டான்டா பார்ல வச்சு அப்படின்னு தனுஷ் திட்டுன்னு. ஏன்னா அவன் தம்பி தான் அந்த இடத்துல மிஸ் ஆன ஒரே ஒரு ஆள். இப்போ வந்து இந்த பிரச்சனை என்ன ஆக போகுதுன்னு நினைக்கும் போது சேகர் வந்து நம்ம தனுஷ்க்கு போன் அடிப்பான். அடிச்சு என்ன சொன்னா, உன் தம்பியை என்கிட்ட வீ நீயே வந்து வீட்டில் விட்டுட்டேன்னு வையேன், உனக்கு ஒரு தம்பி மட்டும் தான் இல்லாம போவான், அப்படி இல்லைன்னு வையேன் என் ஆளுங்க உன் வீட்டுக்குள்ள இறங்கினா ஒருத்தங்க கூட உயிரோட இருக்க மாட்டேங்கன்னு சொல்லி மிரட்டும் போது தனுஷ் என்ன பண்றது எது பண்றது தெரியாம யோசிச்சுட்டே இருப்பாரு. இந்த டைம் நம்ம சேகரோட வீட்டை வந்து கேட்பாங்க. சேகரோட வீட்டில் அவரோட மகன் பாடி வச்சுட்டு அவங்க மனைவி வந்து எல்லாம் அழுதுட்டு இருப்பாங்க. அவங்க மனைவி என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு என்ன பண்றீங்கன்னு தெரியாது, என் மகனை கொன்னவன் கண்டிப்பா நீங்க கொன்னே ஆகணும்னு சொல்லி இவங்க பேசிட்டு இருக்கும்போது டக்குனு அவங்க வீட்டுக்குள்ள வந்து லைட் எல்லாமே ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணிடும். என்னன்னு பார்த்தா நம்ம தனுஷும் அவரோட ரெண்டு தம்பியும் வீட்டுக்குள்ள வந்து நம்ம சேகரோட எல்லாரையும் ஒட்டுமொத்தமா போட்டுட்டு சேகருக்கு முன்னாடி வந்து இருப்பாங்க. அப்ப சேகர் என்ன சொல்வாருன்னா, இது வரைக்கும் நான் உன்னை எவ்வளவு தடவை உனக்கு நிறைய பண்ணியிருக்கேன், இப்போ நீ என்ன இந்த ஒரு தடவை விட்டுரு அப்படிங்கிறத இதே இடத்துல என் இடத்துல நீங்க இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா நான் விட மாட்டேன் அப்படின்னா சேகரை நம்ம தனுஷும் அவர் தம்பியும் சேர்ந்து அங்கேயே முடிச்சிடும். முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, இனிமே எந்த பிரச்சனையும் நீ மாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தனுஷோட தம்பி வந்து அவர் மிரட்டுவார். மிரட்டிட்டு இருவாரு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பிளாஷ்பேக் மாதிரி காட்டுவாங்க. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம எஸ் ஜே சூர்யா இருக்காரு தெரியுமா, இவர் தான் நம்ம சேகரோட மகனை வந்து போடுறதுக்காக பாருக்கு வந்து ஆள் அனுப்பியிருப்பாரு. எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா நம்ம எஸ் ஜே சூர்யா இருக்காரு பாத்தீங்களா, இவரை போடுறதுக்காக சேகரோட ஆளுங்க வந்து வந்திருப்பாங்க. அதுல இவர் மிஸ் ஆயிருப்பாரு. இதனால சேகருக்கு வந்து பெரிய அடியா இருக்கும்னு சொல்லிட்டு தான் அவரை மகனை வெட்டுறதுக்காக இவர் ஆளை அனுப்பியிருப்பாரு. இப்ப இவர் அனுப்புன ஆள்னால இந்த பிரச்சனைகள் நடந்துருச்சு பாத்தீங்களா. இப்ப சேகர் எஸ் ஜே சூர்யா என்ன பண்ணா, என்னதான் அப்படி நினைச்சு நம்ம ஆளுன்னு அனுப்புற ஆளுங்க யாருமே திரும்பி வரல, ஆனாலும் அங்க இருக்கிற எல்லாரையும் இவங்க கொன்னு போட்டிருக்காங்க, அங்க என்னதான் நடந்திருக்குன்னு சொல்லி எஸ் ஜே சூர்யாவுக்கு ரொம்பவே மைண்டுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். அப்ப தனுஷ் என்ன சொல்லுவாருன்னா, சீக்கிரம் தன் தங்கச்சி கல்யாணத்தை இங்க முடிச்சு கொடுத்துட்டு அண்ணன் தம்பி மூணு பேரும் வெளியூருக்கு எங்கேயாவது போயிடணும், அப்பதான் நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு சொல்லி இவர் யோசிச்சுட்டே இருப்பாரு. இவர் யோசிச்சுட்டே இருக்கும்போது நம்ம எஸ் ஜே சூர்யாட்ட இருந்து நம்ம தனுஷ்க்கு வந்து அழைப்பு வந்துடும். அழைப்பு வந்தோடனே தனுஷ் வந்து எஸ் ஜே சூர்யா பாக்குறதுக்காக அவரோட வீட்டுக்கு வந்து போவார். போனோடனே நீ தானா, நீ தான் இதை எல்லாத்தையும் பண்ணதா, என்ன உன்னை பார்த்தா என்னால நம்பவே முடியல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது, இல்ல சார் நான் எதுவுமே பண்ணல எதுவுமே பண்ணல, நீ சரி என் கூட வந்து சேர்ந்துரு, என் கூட வந்து சேர்ந்துரு, இவர் சேரவே மாட்டாங்க. கடைசியா என் கூட சேர்ந்து மிரட்ட போகும்போது டக்குனு இவர் எஸ் ஜே சூர்யா என்ன மிரட்டுவார்னா, நீங்களே சொல்லுங்க, சேகரி அவன் ஆளுங்க ஒரே ஒரு நாள்ல நான் முடிச்சிட்டேன், உங்களை முடிக்க எனக்கு ரொம்ப நாள் ஆகுது, அதனால நீங்க கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லி மிரட்டி போயிருவாரு. உடனே எஸ் ஜே சூர்யா அவங்க ஆளுங்களை கூப்பிட்டு இவன் மேல ஒரு கண்ணு வை, இவனை இப்போ நம்ம விட்டா கண்டிப்பா இவன் நம்ம எல்லாத்தையும் அழிச்சிடுவான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாரு. இவர் பேசிட்டு இருக்கும்போது தனுஷ் வந்து நம்ம செல்வராகவன் என்ன சொல்லுவாருன்னா, நீங்களே நினைச்சு பாருங்க, நான் எதை நினைச்சுக்க கூடாதுன்னு நினைச்சோனோ அது நடந்துருச்சு, அதாவது இவங்க நான் தான் கண்டுபிடிச்சிட்டாங்க, அவனுக்கு முந்துறதுக்குள்ள நம்ம முந்திரணும் அப்படின்னு சொல்லி தனுஷ் வந்து செல்வராகவன் பேசுறாரு. அப்ப கண்டிப்பா இதை இப்ப பண்ணி ஆகணும் அப்படின்னு கண்டிப்பா எஸ் ஜே சூர்யா அவன் ஆளுங்களையும் மொத்தமா போட்டு ஆகணும்னு சொல்லி நம்ம செல்வராகவன் வந்து தனுஷ் வந்து பேசுவார். பேசணும் சரி ஓகே, கல்யாணத்துக்கு முந்தின நாளே தானே முடிக்க போறோம், அவன் முந்தின நாள் தான் முடிக்க போறோம்னு சொல்லி எஸ் ஜே சூர்யாவை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் வந்து நம்ம தனுஷ் எடுத்துருவார். எடுத்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா எஸ் ஜே சூர்யா போடுறதுக்காக அவரோட வீட்டுக்குள்ள வந்து தனுஷ் இறங்கும் போது டக்குன்னு தனுஷுக்கு வந்து ஒரு பெரிய அதிர்ச்சி வந்துடும். அதாவது என்னன்னா நம்ம தனுஷோட தங்கச்சி இருக்கா பாத்தீங்களா, இவளை எஸ் ஜே சூர்யா வந்து அவரோட வீட்டுல கெட்டி போடுவார். கெட்டி போட்டோம்னா அவர் தங்கச்சி வந்து இவர் காப்பாற்றும் போது எஸ் ஜே சூர்யாவோட ஆளுங்க எல்லாருமே தனுஷை போடுறதுக்காக அவங்க வீட்டுக்குள்ள வந்து ரூட் எடுத்துருவாங்க. ரூட் எடுத்தோம்னா தனுஷ் என்ன பண்ணுவாரா, அங்க இருக்கிற எல்லா வெளு வெளுன்னு வெளுத்துருவார். வெளுத்துட்டு அவன் தங்கச்சி வீட்டுக்குள்ள வந்து வெளியே ஏத்தி ஒரு ஆட்டோல வச்சு அனுப்பலாம் பார்க்கும்போது டக்குன்னு அங்க என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா நம்ம தனுஷ் தங்கச்சியை வந்து அந்த ஆட்டோக்குள்ள வச்சு எஸ் ஜே சூர்யா ஆள் வந்து கடத்திட்டு போயிடுவான். கடத்திட்டு போனோம்னா அவன் தங்கச்சியை காப்பாத்து நினைக்கும் போது தனுஷை போடுறதுக்காக பின்னாடி ரெண்டு பேர் வந்து நிற்பான். அப்ப அது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம தனுஷோட ரெண்டு தம்பிகளும் வந்து இருப்பான். அப்போ தனுஷ்க்கு இவனையும் எங்க என்ன பண்றான்னு சொல்லிட்டு கோவத்துல அவனை தம்பி அடிக்க போறான். அப்ப டக்குன்னு நம்ம தனுஷோட மூத்த தம்பி வந்து தெரியாம நம்ம தனுஷ் வந்து குத்துறோம். குத்தும் ரெண்டாவது தம்பி ஏன்டா இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த இடத்துல இருந்து ஓடிடுவாங்க. ஓடணும்னு தனுஷ்க்கு என்ன சொல்றதே தெரியாம மயங்கி விழுந்துறாரு. அதுக்கப்புறம் தனுஷ் வெட்டுப்பட்டதுனால தனுஷ் வந்து அவரோட தங்கச்சியும் நம்ம செல்வராகவனும் தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போவாங்க. ஹாஸ்பிட்டல் போன இடத்துல தனுஷ்க்கு பெரிய அடிபட்டதுனால டாக்டர் பார்க்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்ப டக்குன்னு தனுஷோட தங்கச்சி என்ன பண்ணுவாங்க, கையில இருக்கிற கத்தி எடுத்து அந்த நர்ஸை மிரட்டி அவன் தம் அண்ணனுக்கு தேவையான எல்லா மெடிசனையும் பண்ணுவாங்க. பண்ணும்போது தான் நம்ம எஸ் ஜே சூர்யாவுக்கு ஒரு நியூஸ் போவோம். அதாவது என்னன்னா தனுஷ் இன்னும் சாகல அப்படிங்கிற விஷயம். அது மட்டும் இல்லாம தனுஷோட ரெண்டு தம்பிகளும் எஸ் ஜே சூர்யா என்ன சொல்றாங்கன்னா, எதுக்காக இப்படி பண்ணீங்க, எங்க அண்ணனையும் எங்களுக்கு ஆப்போசிட் நினைக்க வச்சு, அது உங்க அண்ணனே எனக்கு தெரியாடா, உங்க அண்ணன் தெரிஞ்சா நீங்களா வந்திருக்க வேண்டாம், உங்களை யாரா குத்த சொன்னதே அப்படிங்கிற மாதிரி நம்ம எஸ் ஜே சூர்யா வந்து பிளானை தெளிவா எஸ்கியூட் பண்ணுவார். எஸ்கியூட் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, என் தங்கச்சி கல்யாணம் வந்து நீட்டா நடத்துன்னு சொல்லி நடத்திட்டு இருப்பான். பட் அவன் தங்கச்சி வந்து வீட்டுல வந்து இருக்க மாட்டான். இருக்க மாட்டான்னு செல்வராகவனை பார்த்து தங்கச்சி எங்க, தங்கச்சி கல்யாணம் நின்றுச்சு அப்படின்னு சொல்லி பேசும்போது என்னடா உங்க அண்ணனை குத்தியாச்சு, அடுத்து என்ன குத்தலாம் நினைக்கிறீங்களா, உன் தங்கச்சி கிட்ட எல்லாம் மாட்டுதான், அவன் கொலை காண்டுல அவங்க கொன்றுவா அப்படின்னு அந்த ரெண்டு பேரும் செல்வராகவன் என்ன பேசுன்னு தெரியாம அங்க இருந்து போயிடுவாங்க. இதுக்கப்புறம் தனுஷ் இருக்காரு தெரியுமா, இவரை போடுறதுக்காக எஸ் ஜே சூர்யாவோட ஆளுங்க கொஞ்சம் பேர் ஹாஸ்பிட்டல் போகும்போது தனுஷோட தங்கச்சி ஒத்த ஆளா நின்று அவங்க எல்லாத்தையும் கொன்னுட்டு தன்னனை வந்து காப்பாத்தும். காப்பாத்துன அப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அண்ணனுக்கு தேவையான எல்லா மெடிசனையுமே பக்கத்துலேயே இருந்து அவ தனுஷோட தங்கச்சி வந்து பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாம தான் ரெண்டு அண்ணனுங்க மேலேயும் இவங்களுக்கு பெரிய கோரம், அதாவது கூட பிறந்த அண்ணனையே காசுக்காக குத்திட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஏதாவது பண்ணி ஆகணும்னு சொல்லி இவங்க யோசிக்கும் போது இவனுக்கு ரெண்டு பேரும் ஏதாவது அண்ணனே கூட பிறந்தவங்க குத்திட்டோமேன்னு சொல்லி மனசுலேயே உட்காந்து இவங்க அழுதுட்டே இருப்பாங்க. அப்ப எஸ் ஜே சூர்யா இவங்களை எப்படியாவது பிரெயின் வாஷ் பண்ணி இவங்க சைடு நின்னுட்டு இப்போ நம்ம தனுஷோட மூத்த தம்பி இருக்காங்க, ஒரு பொண்ணை காதலிச்சு அவங்க கதானே அவங்க வந்து பிரெக்னென்ட் இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு தேவையான ஒரு வசதியை பண்ணி கொடுத்து அவங்களோட இவங்க ஒரு ஃபேமிலியா லைஃப் வந்து நல்லா வாழ்ந்துட்டு இருப்பான். வாழ்ந்துட்டு இருக்கும்போது தான் டக்குன்னு நம்ம தனுஷ் இருக்காரு பாத்தீங்களா, தனுஷுக்காக செல்வராகவன் வந்து எஸ் ஜே சூர்யாட்ட பேச வருவார். என்னன்னு பாத்தீங்கன்னா தனுஷோட தங்கச்சி இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க வந்து எஸ் ஜே சூர்யா ஆள் ஒருத்தன் ஆட்டோல கடத்திட்டு போனான்னு சொன்னாங்க, அவன் வந்து கெடுத்திருப்பான். இப்போ இந்த விஷயத்த சொல்லி எஸ் ஜே சூர்யா என்ன சொல்லுவான்னா, அவனை மட்டும் நீ எங்களுக்கு கொடுத்துரு, அப்படி கொடுக்குன்னு வையன் அவன் அருவான், உன்னை இங்க என்னென்ன பண்ணணுமோ என்ன பண்ணுவான் நீங்க யோசிக்க அப்படின்னா, சரி அவன் செய்யறதா சொல்லிட்டா இப்ப நீங்க இருந்து எப்படி போவா அப்படின்னு கேட்கும்போது உனக்கு ஃபோன் கால் வரும் அப்படின்னா நம்ம எஸ் ஜே சூர்யாக்கு ரெண்டு பொண்டாட்டிங்க, மூத்த பொண்டாட்டியை விட ரெண்டாவது பொண்டாட்டி மேலே தான் இவர் ரொம்ப பாசம் வச்சிருப்பாரு. இப்ப ரெண்டாவது பொண்டாட்டி வந்து நம்ம தனுஷ் தூக்கி தூக்கணும்னா சரி ஓகே நீ போ அப்படின்னு சொல்லிட்டு செல்வராகவன் அனுப்பிட்டு அவரோட ஆளை வந்து எஸ் ஜே சூர்யா அடியேன்னு அடிச்சேன்னு சொன்னா, ஒன்னு அவன் தங்கச்சி கடத்த மட்டும் தான் சொன்னான், வேற என்னடா செய்ய சொன்னான், எதுக்குடா அப்படி பண்ண, இப்ப நீ தேவலாம் பண்ணிட்டா, இப்ப நீ நாளைக்கு போ, அவன் உன்னை என்ன பண்ணுமோ பண்ணுவான், முடிஞ்சா நீ அவனை கொல்லு, இல்லாட்டி நீ செத்துரு அப்படின்னு சொல்லி மிரட்டி அனுப்பி. இதுக்கப்புறம் நம்ம எஸ் ஜே சூர்யாவோட ஆளை விட்டுட்டு அவரோட மனைவியை கூட்டு வரக்காக எஸ் ஜே சூர்யா ஆளுங்க வந்து போவாங்க. போனதுக்கப்புறம் அங்க தனுஷ் வந்து வந்து எஸ் ஜே சூர்யா ஆளையும் தூக்கிட்டு அவர் மனைவியை விடாம போயிடுவான். இப்போ எஸ் ஜே சூர்யாக்கு என்ன பண்றேனே தெரியாதப்போ டக்குன்னு ஒரு இடத்துல வச்சு எஸ் ஜே சூர்யாவோட ஆளு, அதாவது அவன் தங்கச்சி கற்பழிச்சாந்தமா, அவனை அவன் தங்கச்சி கையிலேயே கத்தியை கொடுத்து வெட்ட விட்டுருவாரு நம்ம தனுஷ். வெட்டி முடிச்சதுக்கு அப்புறம் எஸ் ஜே சூர்யாவோட மூத்த மனைவி என்ன சொன்னா, உன் கூட இத்தனை நாள் பழகினவனே டக்குன்னு உன் அவளுக்காக நீ விட்டு கொடுத்த, நீ என்னையா அப்படின்னு சொல்லி இவனை திட்டிட்டு இருப்பான். இதுக்கப்புறம் நம்ம எஸ் ஜே சூர்யா என்ன பண்ணுவான்னா, எப்படியாவது தனுஷை வந்து கொன்னே ஆகணும்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கும்போது தனுஷுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஐடியா போடணும்னு சொல்லி தனுஷோட தம்பிங்க வச்சு தனுஷுக்கு செல்வராகவன் தான் ஒரு அப்பா மாதிரி, அவனை வந்து தனியா வர வச்சு எஸ் ஜே சூர்யா வந்து கொண்டு வரு. கொன்னதுக்கு அப்புறம் டக்குன்னு இவங்க ஊருக்குள்ள நிறைய கொலைகள் விழுந்துட்டு இருக்கு அப்படிங்கிறனால நம்ம பிரகாஷ்ராஜ் வந்து இந்த ஊரோட அசிஸ்டன்ட் கமிஷனர் இருப்பாரு. அவரு தான் இங்க நடந்த எல்லா பிரச்சனையும் காரணமா இருக்கு. அதாவது என்னன்னா எஸ் ஜே சூர்யா முதல் தடவை சேகர் ஆளுங்க போட முயற்சி பண்ணாங்கன்னா அந்த பிளானை ரெடி பண்ணி அப்படி ஆரம்பிச்சதே நம்ம பிரகாஷ்ராஜ் தான். இப்ப இவ்வளவு பிரச்சனைக்கு காரணமே பிரகாஷ்ராஜ். இப்ப பிரகாஷ்ராஜ் என்ன பண்ணுவாருன்னா, தனுஷை கூட்டு நீ என்னென்ன பண்ணனு எல்லாமே எனக்கு தெரியும், நீ நான் சொல்றதை மட்டும் செய்ய அப்படின்னு உங்ககிட்ட ப்ரூஃப் இருக்கா, ப்ரூஃப் இல்ல, ஆனா நீ நிம்மதியா வாழ்றதுக்கான வாழ்க்கையை நான் தேடி தரேன் அப்படின்னு சொல்லி காம்ப்ரமைஸ் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எஸ் ஜே சூர்யாவையும் தனுஷையும் வர வச்சுருவாங்க. அப்போ தனுஷோட ரெண்டு தம்பிங்களையும் தனுஷை பார்த்தோன்னே கையில விழுந்து காலில் விழுந்து அழுது எங்களை மன்னிச்சிடுனா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தனுஷும் மன்னிக்கிற மாதிரி மன்னிப்பாரு. அப்போ டக்குன்னு எஸ் ஜே சூர்யாவோட ஆளு நம்ம எஸ் ஜே சூர்யா என்ன சொல்லுவானா, என்ன காம்ப்ரமைஸ் ஆனா அவனை விட்டுலாமா, இருடா அவன் தம்பி கழுத்திலே கத்தி வச்சு அவன் போடுறான் அப்படின்னு சொல்லி இவங்க பேசிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன கடைசியா ஒரு பாட்டு மாதிரி ஒன்று போடுவாங்க. அந்த பாட்டுல எல்லாருமே கோலாகலமா கொண்டாடிட்டு இருக்கும்போது தனுஷோட தங்கச்சி இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா அவங்க கடைசி அண்ணனை அவங்க கையிலேயே குத்திடுவாங்க. குத்துனோன்னு அங்க இருக்கிற எல்லாருமே ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அப்போ அப்போ அந்த இடத்துல டக்குன்னு நம்ம தனுஷ் வந்து என்ன பண்ணுவார்னா அவர் தங்கச்சி அங்க இருந்து ஒரு ஆட்டோல ஏற்றி அனுப்பி விட்டுருவார். அனுப்பி விட்டதுக்கு அப்புறம் அவரோட இன்னொரு தம்பி இருக்காரு தெரியுமா, இவரு இவர் தம்பி இறந்ததை பார்த்து அந்த இடத்துல உட்காந்து அழுதுட்டு இருக்கும்போது தனுஷ் சுத்தி இருக்கிற எல்லா ஆளுங்களையும் ஒவ்வொருத்தனையா குத்தி கொல்ல ஆரம்பிச்சிடும். கொன்னதுக்கு அப்புறம் கடைசி தனுஷுக்கும் அவர் தம்பி இவங்க மூணு பேருக்கு மட்டும் ஒரு ஃபைட் நடக்குங்க. அந்த ஃபைட்ல நம்ம தனுஷ் என்ன பண்ணிடுறோம்னா எஸ் ஜே சூர்யாவையும் அவர் தம்பியும் ஒத்தால நின்று ரெண்டு பேருமே குத்தி போடுறாரு. குத்தி போடுறது எஸ் ஜே சூர்யாவை எப்படி செல்வராகவன் எரிச்சாரோ அதே மாதிரி எரிச்சிட்டு அவர் தம்பியும் கடைசி அழுதுட்டே கொண்டு வருவார். கொண்டுட்டு அவர் அந்த இடத்துல இருந்து கிளம்பி தன்னோட வீட்டுக்கு போய் தன்னோட பெட்டி படுக்கையில இருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு கிளம்பும் போது நம்ம தனுஷோட தம்பி இருக்காரு, அவருக்கு மனைவி இருக்கு, அவர் வந்து குழந்தையை கொண்டு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தனுஷ் கையில வந்து கொடுத்துருவாங்க. கொடுத்தோன்னா அந்த குழந்தையை வாங்கிட்டு தனுஷ் வந்து அந்த லாரியில ஏறி அவர் மொத கட்டத்துல எப்படி இந்த ஊருக்கு வந்தாரோ அதே மாதிரி இப்ப தன்னோட தங்கச்சியோடய தன் தம்பி மகனோடய அந்த இடத்துல இருந்து கிளம்புறாரு. இப்ப என்ன இவங்களுக்காக பிரகாஷ்ராஜ் வந்து ஒரு இடத்துல வெயிட் பண்ணுவார். எதுக்காகனா தனுஷ் இந்த வேலையெல்லாம் முடிச்சு கொடுத்தா தனக்கு கொஞ்சம் பணம் தரேன் அப்படின்னு சொல்லி பிரகாஷ்ராஜ் வர வச்சு தனுஷையும் போட்டலாம்னு சொல்லி நினைப்பாரு. பட் தனுஷ் வந்து அந்த இடத்துக்கு போகாதனால பிரகாஷ்ராஜ் நினைச்சிட்டு என்ன சொன்னா, இவன் நம்மளை விட ஒரு பெரிய பில்லியன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா இவனை நம்ம பார்க்காமலே போயிருவோம் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறோட இந்த திரைப்படம் வந்து முடிப்பாங்க. இந்த திரைப்படம் உண்மையை சொன்னா ஒரு பிரதர் சென்டிமெண்ட் சொல்றத விட ஒரு நல்ல ஃபைட் சீன் படம்னு சொல்றது கண்டிப்பா தனுஷை பிடிக்கும்னா இந்த திரைப்படமும் கண்டிப்பா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க கண்டிப்பா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எஸ் சப்ஸ்கிரைப். நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கலன்னு வைங்களேன், நீங்க நம்ம சேனலுக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் அந்த விஷயங்களை மாத்திக்க முயற்சி பண்றேன். Thank you my all friends.